குவைத் வேலைவாய்ப்பு. இந்தியாவில் டூவீலர் இயக்க தெரிந்தவர்களுக்கு குவைத்தில் பைக் டெலிவரி வேலைவாய்ப்பு. இந்த வேலைக்கு நூற்று நாற்பது குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தெட்டாயிரம் வரை கிடைக்கும். அத்துடன் டிப்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் தங்குமிடம், போக்குவரத்து, medical, insurance, petrol card, Kuwait driving licence ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு இருபத்திரண்டு வயது முதல் முப்பத்தொன்று வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் சரளமாக பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். வெளிப்படையாக தெரியும் வகையில் பச்சை குத்தி இருக்கக்கூடாது. மேலும் கிளீன் ஷேவ் செய்திருக்க வேண்டும். இந்தியா டூவீலர் லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். வெளிநாடு அனுபவம் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy, two wheeler licence copy, Aadhaar copy, vaccine certificate ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற WhatsApp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.